Hello guys, I'm ROHITH. இந்த வீடியோ வந்து நான் பேட்மிண்டன் பிளேயரை பற்றி தான் பார்க்க போகிறோம். யாருமே ஒலிம்பிக்கில் வந்து Semifinal போனதில்லை மென் பொறுத்த வரைக்கும். அதில் இவர் போய் சாதிச்சு காட்டிட்டாரு சென்னு. இவரை பற்றி நான் ரவுண்ட் தேர்ட்டி டூ மேட்ச் நடக்கும் போதே வீடியோ போடணும்னு இருந்தேன். அதுக்கப்புறம் வீடியோ போட முடியல. இவர் கண்டிப்பாக ஒலிம்பிக் கோல்டு மெடல் வாங்கிடுவார் அப்படின்னு நம்பிக்கை இருந்துச்சு. ஒரு மெடலாச்சும் கன்ஃப கன்ஃபார்மாக வாங்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இப்போ Semifinal இல் இவர் தோத்துட்டாரு. இப்போ பிரான்ஸ் மேட்ச் தான் இருக்குது. பிரான்ஸ் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சென்னுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸு. வேர்ல்டு நம்பர் த்ரீல ஒரு ரேங்க் த்ரீல உள்ளவரே வந்து தோக்கடிச்சாரு. அவர் ஒரு செட் கூட ஜெயிக்க வைக்கல. ரெண்டு கிளியராக ரெண்டு செட்டுமே ஜெயிச்சாரு. அதே போல் இவர் தோத்த மேட்சை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் ரேங்க் டூ பிளேயர் கூட விளாண்டு தோற்று போனார். அவர் வந்து தோற்று போல ஜெயிச்சாருன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மேட்ச் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் செட்டு இருபது பாயிண்ட் ரீச் பண்ணார். ஆனால் இவர் வந்து நிறைய பாயிண்ட் பின்னாடி இருந்தார். ஆனால் இதான் ஹை குவாலிட்டி பிளேயர்னு சொல்கிறது. அந்த ஆப்போசிட் வந்து டென்மார்க் பிளேயர் வந்து என்னென்னா அந்த டுவெண்ட்டியை வந்து ரீச் பண்ணி அவரை வந்து தோக்கடிச்சிட்டாரு. சென்னுக்கு வந்து இது ஒரு பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னா அவர் தான் ஃபஸ்ட்டு கேம் பாயிண்ட் போனார் டுவெண்ட்டி. அதுக்கப்புறம் இவர் டென்மார்க் பிளேயர் வந்து வேகமாக வந்துட்டார். எனக்கு அந்த டென்மார்க் பிளேயர் ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து செம்மையாக விளையாடுவார். அதுதான் பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு, கிளியராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் செவன் பாயிண்ட் ஜீரோவில் எடுத்தார். அதுக்கப்புறம் வேர்ல்ட் கிளாஸை வந்து காமிச்சார் டென்மார்க் பிளேயரு. அப்படியே ரிட்டர்ன் போட்டு தேர்ட்டீன் பாயிண்டில் அந்த லெவலில் வச்சு மேட்சை செட்டை முடிச்சு ரெண்டுக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லிட்டு டென்மார்க் பிளேயர் ஜெயிச்சிட்டாரு. இந்தியன் பிளேயர் தோத்துட்டாரு, Semifinal இல் தோத்துட்டாரு. இப்போ பிரான்ஸ் மேட்ச் இருக்குது. இதை வந்து சென் வந்து இவ்வளோ பெரிய லெவல் போனதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா யாருமே போகாத அளவுக்கு யாருமே போகல Semifinal இல் இது வரைக்கும் ஒலிம்பிக்கில். ஆனால் இவர் போய் ஃபர்ஸ்ட் பிளேயராக போயிருக்காரு. காலடியை எடுத்து வச்சுட்டாரு. இந்த மாதிரி அடுத்த வர பிளேயருக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே போல் என்ன விஷயம்னா இவர் இவர் வந்து சென் இருக்கார்ல, அவர் வந்து அவருக்கு வந்து ஸ்கில் அதிகமாக இருக்குது. இது மாதிரி பிளேயர்ஸ் வந்து அதிகமாக விளையாட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா கிறிஸ்டி கூட விளையாடும் போது அவர் பேக் ஹேண்டில் வந்து எடுக்க அன்பிலீவபுளாக எடுத்தார். அது மாதிரி நிறைய விஷயம் அன்பிலீவபுளாக அவர் வந்து அவர் ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணி வச்சிருக்காரு. சில மேட்ச்சில் நம்ம பவர்ஃபுல் பிளேயர்ஸை பார்க்கும்போது சில அந்த இது வராது, சில நேரத்தில் கிளிக் கிளிக் ஆகாது. ஆனால் அந்த டைமில் வந்து கிளிக் ஆகுனுச்சு. அதுதான் ஒரு விஷயம். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் அவரை பற்றி ரொம்ப பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் கண்டிப்பாக கோல்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமாக பார்த்தேன். ஆனால் கண்டிப்பாக கிடைக்கல. பிரான்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஏன்னா லெவல் டூ பிளேயரே வந்து அள்ளு விட்டுருக்காரு. ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த மேட்ச் எடுத்து போய் பார்த்தீங்கன்னா ரேங்க் சாதாரணமாக தான் விளையாடுவார். அதுக்கப்புறம் அந்த லீடு பிடிக்கும் போது அவ்வளோதான், அவர் மூஞ்சி வெறியாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வெறி தான், ஃபுல்லாக வெறி தான். ஓகேவா?
கடைசியில் வந்து கட்டி பிடிச்சி அவர் கொஞ்சம் டிப்ஸ் கொடுத்த மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா எந்த பிளேயரும் இப்படி கட்டி பிடிச்சி பேசினதில்லை. கடைசியில் வந்து அவர் என்ன இருக்காரு, இப்போ வந்து அந்த லெஜெண்ட் பிளேயர்ஸ் வந்து அந்த ஸ்கில்டு பிளேயர்ஸை வந்து அந்த புதுசாக வந்து நல்லா விளையாண்டவங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி அவர் பண்ணார். அது வந்து நல்ல விஷயமா இருந்துச்சு. அதான் சரி உங்கள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொன்னேன். இது வந்து தோத்திருந்தாலும் அவருக்கு பாசிட்டிவ் சைடு தான். ஆனால் India வுக்கு வந்து இது வந்து பேட் டைம் தான். பரவாயில்ல, அடுத்த ஒலிம்பிக்கில் வந்து இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அந்த சென்னுக்காக தான் நான் பேசினேன். இருபத்தி ஒரு வயசு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. அவர் வந்து ஒலிம்பிக்கில் ஃபஸ்ட்டு டைம் மென் பேட்மிண்டன் சிங்கிள்ஸில் வந்து Semifinal என்டர் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெருமை. அது அவருக்கு வாழ்க்கையில் வாழ்க்கையில் வரலாற்று வரலாறு சாதனை படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். ஏன்னா யாருமே போகாத இடத்துல இவர் ஃபர்ஸ்ட் போயிருக்காருல, இவர் பேர் வந்து என்றென்றும் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதான் சரி இந்த வீடியோ சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.